Hi, welcome to Kubera Lakshmi YouTube channel உறவுகளே. இன்றைய பொழுது எப்படி போச்சுன்னு பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி காலையில் கதவை திறந்தால் சரியான மழை. வெளியில் தலை காட்ட முடியல. வந்தாச்சு, கதவை சாத்தியாச்சு, டீ போட ஆரம்பித்தாச்சு. டீ போட்டு முதல்ல குடித்தா தான் நமக்கு சரியாக வரும். டீ போட்டாச்சு. அடுத்து நூடுல்ஸும் கூழும் கிண்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நூடுல்ஸ் கிண்டிட்டேன். டிஃபன் காலை டிஃபன் பண்ணியாச்சு. நூடுல்ஸ் கிண்டிகிட்டே நானும் டீயை குடித்தேன். எப்போவுமே டிஃபன் பண்ணிகிட்டே தான் டீ குடிக்கிறது. அந்த நேரங்களில் தான் லைவும் போட்டுறது. அந்த கையோட சமையல் வேலை ஆரம்பித்தாச்சு. மதியம் சமையல் வேலை ஆரம்பித்தாச்சு. தக்காளி சாதம் இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் முட்டை மட்டும்தான் ரெடி பண்ணியாச்சு. மதியம் சாப்பிட்றதுக்கு சாதம் தக்காளி சாதம் ரெடி பண்ணியாச்சு. தக்காளி சாதம் முட்டை ரெடி பண்ணி அவருக்கு சாப்பிட கொடுத்தாச்சு. மழையில் பச்சை தண்ணி குடிக்க முடியல, சுடு தண்ணி தான் குடிக்க முடியுது. தண்ணி ரெடி பண்ணி அவருக்கு கொடுத்துட்டு சரி மழை விட்டுருச்சான்னு பார்ப்போன்னு வெளியில் போனால் அப்போவும் மழை விடலை, சரியான மழை. துவச்சி போட்டிருந்த துணி பூரா ஈரமாயிருச்சு. பாருங்கள் எவ்வளோ மழையாக இருக்குன்னு, வெளியவே போக முடியல, சரியான மழை. மதியத்துலேருந்தே பெஞ்சிட்ருக்கு, ஒரு பதினோரு மணிலேருந்தே பெய்யுது. அதோட சாயந்தரம் கொஞ்ச நேரம் பொழுது போயாச்சு. வெளியில் கொஞ்ச நேரம் இருந்தாச்சு. இந்த நேரத்தில் டீ மறுபடியும் மாலை டீ குடித்தாச்சு. அடுத்து இரவு டிப்பன். இன்றைக்கி வந்து சுடுகஞ்சி தான் வச்சுருக்கேன். சளி பிடிச்சதுனால சுடுகஞ்சி வச்சாச்சு. அதுக்கு கொத்தமல்லி புதினா துவையல் அரைப்போம்னு சாதம் வச்ச கையோட துவையலுக்கு ரெடி பண்ணியாச்சு. அவர் தேங்காய் உடச்சி கொடுத்தாரு. நான் வந்து கொத்தமல்லி புதினா இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்படித்தான் இன்றைய பொழுது எங்களுக்கு போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள் உறவுகளே. துவையல் ரெடி பண்ணியாச்சு.
இதை ரெடி பண்ணும்போது செவன் தேர்ட்டி இருக்கும் மணி. வாங்க உறவுகளே, ரெடி பண்ணியாச்சு. இதை தாளிச்சிடணும். தாளிச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம். இரவு வந்து சாப்பாடு சுடுகஞ்சி கொத்தமல்லி துவையல் நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம். இன்றைய நாள் இப்படி தான் எங்களுக்கு போச்சு. பாய் உறவுகளே.